நடிகர் ajith kumar vidamuyarchi அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு இல்லையா? அந்த படத்தினுடைய அப்டேட்டுக்காக ரசிகர்கள் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த படத்தினுடைய அப்டேட் இன்னும் கொஞ்சம் கூட வெளியே வரவே இல்லை. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலை அஜித்தோடைய அடுத்த படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து ரொம்ப வைரலாக பரவிட்டு வந்துட்டு இருக்குது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா kgf salaar படத்தை இயக்குன பிரசாந்த் நீல் அவர் தான் வந்து அஜித்தோட அடுத்த படத்தை இயக்க போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து ரொம்ப வைரலாக பரவிட்டு வந்துட்டு இருக்குது. ஆனால் இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்தர் ஒரு கதை சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஏப்ரல் ஃபஸ்ட் வீக் இல்லாட்டி மார்ச் லாஸ்ட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு டாக் என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு ஒரு கதை சொல்லியிருக்கிறதாகவும் இந்த படம் வந்து கண்டிப்பாக அஜித்துக்கு ஷூட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதாகவும் இந்த படத்துக்கு அஜித் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்குங்க. ஸோ பிரசாந்த் நீலும் அஜித் அவர்களும் சேர்ந்தால் ரொம்பவே ஒரு மாசான காம்போவாக இந்த படம் இருக்கும் அப்படின்றனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு kgf மாதிரியான ஒரு படம் வந்து தமிழ் சினிமாவில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து அஜித் அவர்கள் வந்து இந்த கதைக்கு ஏற்ற சூட் ஆவாரா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சு அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.